கேட்டு போட்ட மாதிரி அங்கேயும் ஒருத்தன் நிற்கிறான். பாய் இங்கே வாங்கலாம். இங்கே ஒருத்தன் அப்படியே நிற்கிறான் பாய். இங்கே வாங்கலாம் யாருன்னா ஒருத்தர்.
பாரு
ஏட்டான் இப்போதான் எல்லாம் ஏறுறானுங்க. இப்போதான் எல்லாம் ஏறுறானுங்க.
பாய், ரெண்டு பேர் ஸ்கில் ஆக் பாய்.
ஒருத்த நாக்கு.
கீபோர்டு பட்டன் கடை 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 கடை.
ஓ டவுன் பாய். வாங்க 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 ஏறலாம்
ஆமா ஆமா ஆமா.
பாய். இங்கே ரைட்டில் இருந்து செம்ம டேமேஜ். இந்த ஒயிட் கலர் ஏறி அடிங்க. வேக்கி பாய் நீங்கள் அடிங்க பாய். ஒரே ஒரு 50 ஆயிரு.
ஐயோ ஒன் டாப் போட்டான்.
ஒரே ஒரு 55 தான் இருந்தது. ஒரே ஒரு 55 தான் இருந்தது அவனுக்கு.
வாங்க வாங்க வாங்க.
ஹீல் பண்றாங்க, ஹீல் பண்றான்.
Enemy spotted.
One top போட்டா bro.
Thanks.
பாய் டிமிட்ரி. ஆஹா போகிறோம்.
Take down.
ஆமாயா மொட்டை.
நல்ல டேமேஜ் போயிருக்காங்க பாருங்க. 600 டேமேஜ் கொடுத்துருக்கேன் பாருங்க பாய். So sad.
Bro left ஒருத்தன் ஓடிட்டான்.
ப்ளூ கேரக்டர் போடுற பாருங்க, பார்த்துங்க.
ரெண்டு மூணு பேருமே இந்த பக்கம் மாதிரி தெரியுது. ஒரே ஒருத்தர் மட்டும் அங்க இருக்கான் பாருங்க.
ரைட்ல ஒருத்தன், ரைட்ல மட்டும் ஒருத்தன்.
லெஃப்ட்ல ஒருத்தன் அந்த மாதிரி இருக்கான் கண்ணா முடியல.
மேகி ப்ரோ போகாதீங்க லெஃப்ட்ல.
சை அவன் கேரக்டர் போட்டு எஸ்கேப் ஆயிட்டாடா. கேரக்டர் போட்டு எஸ்கேப் ஆயிட்டாடா.
ஸ்கில் ஆக் பண்றேன். ஸ்கில் ஆக் அவனுக்கு.
Nice bro.
Bro bro long range வச்சிருக்கீங்க.
ஆமா ப்ரோ.
பாய் நீங்கள் சும்மா ரெடி அடிக்கலாம். ஆ அவ்வளோதான் பாய். நைஸு. நான் கீழே போய் கன்ஃபார்ம் பண்ணிவிடுவா.
பாத்துக்கோங்க.
அச்சோ அவனுக்கு அந்த ஈழு போட்டு விட்டனே. ப்ரோ போ ப்ரோ, வரலாம் ப்ரோ.
நான் வரேன் நான் வரேன் நான் போறேன் நான் போறேன் நான் போறேன். போயிரு வந்துடலாம்ல நானு.
வரலாம் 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 வாங்க. போட்டு விடுங்க இப்போ. அவ்வளோதான் பாய்.
ப்ரோ ஏறணும் நான். சூப்பர்.
ரெண்டு ஒன்று ஒன் டு கோ.
மெதுவா வருவான்.
ஏற ஏற.
First Doom.
எங்கே தான் இருக்கான்? எங்கே தான் இருக்கான்?
பெஞ்ச் பின்னாடி தான் ப்ரோ இருக்கான். பெஞ்ச் பின்னாடி தான் இருக்கான். பாரு.
சரி, எவ்வளவு நேரம் சார் நீங்க ஓரியல் பண்ணுவீங்க?
நான் தான்டா போடுவேன். இங்கே பாருங்க பாய், இந்த எமௌண்ட்ல இது பாருங்களேன் எப்படி இருக்குதுன்னு. 4 காலில் டான்ஸ் ஆடுற மாதிரி இருக்குது. பாய் இது மட்டும் இரநூத்தி வாங்கிட்டாங்களே. ரொம்ப நன்றிங்க.
Hi bro Sanjay bro.
Thanks.
எப்போ வந்து ஃபேமஸ் ஆக ஆரம்பிச்சிங்கண்ணா? அடா அடிக்கிறேன்னா அப்படியே போகிற போக்கில் வச்சுக்கணும். க்ளூ கேரக்டர், ஐயோ க்ளூ கேரக்டர் வரலங்க. போட்டேன் பாருங்க க்ளூ கேரக்டர். சென்டரில் ஒருத்தா இருக்கான் போல.
அப்புறம் அந்த பொட்டி மேல இருக்கான்.
ஆத்தி அந்த பக்கம் ஓய் ப்ரோ கடை ஃபுல்லாக ஏட்டானுங்க போல.
First Doom.
ஓய் ப்ரோ சென்டரா ப்ரோ? ஓய் ப்ரோ இல்லை எங்கே?
ஆமா, ப்ரோ இருக்கான்.
சென்டர்
ரெண்டு பேர் இருக்காங்க.
ஆஹா
ப்ரோ my பின்னாடி வரான் ஜிஜி பாய்.
Double takedown.
அஜோ க்ளோவால் இல்லைங்க.
ஓய் ப்ரோ, அவன் அடிச்சுட்டு ஹெட்ஷாட் ப்ரோ.
ஆ தெரியலையேப்பா.
அச்சோ
Triple takedown.
பேரையிலே சந்தேகமா இருக்குங்க.
ஐயோ ஏடபிள்யூ வாங்க முடியாமல் போதே கடவுளே.
ஐயா ஏடபிள்யூஎம் ஒருத்தன் போலாம்.
ஏடபிள்யூ ஒருத்தன்.
ப்ரோ, அடுத்த மேட்ச் ராவ பத்திங்க சிவா கேரக்டர் எடுத்துங்க.
ஆ okay bro.
Okay.
அந்த அபினவன்றவங்களாம் எமௌண்ட் மட்டும் தான் போடுறான். ஆளு 56 டேமேஜ் தான் கொடுத்து வச்சிருக்கான். ஏடா எமௌண்ட் போடுறதுக்கு தான் வரையா டீமில்?
ஏய்,
அதான் சொன்னனே
First
இல்லை இல்லை பாய், இல்லை இல்லை, நான் ஓப்பனில் விட்டேன்.
அந்த வீட்டு மேல இருக்கு.
பாய். எனக்கு எப்படி பாய் வந்துச்சு?
இதானே
இல்லை பாய், நான் உங்களை பார்க்கல.
Double takedown.
வீட்டுள்ள இருந்தேன் பாய் நானு. வந்துட்டானுங்களே வந்துட்டானுங்களே. யார்கிட்ட கொத்தா எடுத்துன்னு போவேன்? அவனை மட்டும் போட்டு தள்ளலாம் போதும் ப்ரோ.
Need equipment.
கிளம்பு ப்ரோ.
Thanks.
அடிச்சுக்கிறாங்க.
ஏன் அவன்
நம்மள தான் ஊன்னுறானுங்களே அவனுங்க.
டேமேஜ் வாங்கினாலும் அடிக்க வரான் ப்ரோ அவன்.
நல்ல வேலை நான் வாங்க வேண்டிய அடி. ஏய்
எல்லாருக்கும் வந்துருச்சு வாங்க.
பத்து நாக்கு
First Doom.
150 மோக்கோ மோக்கோ 150.
அவன் ஏன் தானே காலி அவன்.
ப்ரோ. இந்த ஸ்னைப்பர் இங்கே தான் ப்ரோ சென்டர்ல லாங்ல இருக்கான் ப்ரோ.
Head there.
இந்த ஸ்னைப்பர் அங்க இருக்கான்.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் பாய், அவன் நடுவில் போகாதீங்க ப்ளீஸ் பாய்.
மறைக்குதா மறைக்குதா மறைக்குதா?
ஆமாம் அவன் ஏன் தானே ஒரு 150 பாய் அவனுக்கு திரும்பவும்.
பாய்
எங்க இருந்து?
ப்ரோ இதெல்லாம் நியாயமே இல்ல ப்ரோ.
வேற ஒரு 150.
அடிச்சான்
அந்த மொட்டை தலை எனக்கு ஒரு 150.
கிராஸ் பண்ணி ப்ரோ. இதுலக்கு பெஸ்ட்
பாய் பாய் பின்னாடி பக்கம் ஒருத்தன் வரான் பாருங்களேன், பின்னாடி பக்கம்.
ஏய்
அரே சாலா வந்துட்டா பாய் பக்கத்துல.
Double takedown.
ஐயோ நல்லா அடிச்ச பாய். சே நான் மட்டும் 10 கிலோ வச்சு வச்சுக்கிறான்.
போலாம் போலாம்.
இப்போ திவா கேட்டர் மாத்திரம் நீங்களே,
இல்லைங்க திவா கேரக்டர்
நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
பாய் நம்பர்லாம் கொடுத்துருக்கான் பாருங்க.
அப்படியா?
பயப்புள்ள
ஐயோ இரியா, நல்லா சொல்ல. இந்த லைவ் வந்து நான் கருணா கணப்புறேன் தான் வச்சு ஓட்டு ஓட்டு ஓட்டுருவேன் அவனை. இருங்க நான் வரேன்.
நினைச்சேன் நானு ஃபர்ஸ்ட் அடி உழ போதே எனக்கு தெரிஞ்சது.
ரோபோ ப்ரோ அடிச்சுக்கிட்டு இருந்தான் பாய். நான் அந்த டிபி மட்டும் தான் வெளில தெரிஞ்சுச்சுங்களே. அப்ப மடக்குன்னு எனக்கு ஒண்ணு விழுந்துச்சு பாய் உண்மையா. சரி ரோபோ ப்ரோ தானே பாக்குறான்னு எட்டி பார்த்தேன்.
எனக்கு அந்த மார்ஸ் எலக்ட்ரிக்லயே நான் சரி நான் எட்டு வச்சு தூக்கிட்டேன்னு நினைச்சா அவன் டொம்முன்னு மண்டியில அடிச்சான்.
போலாமா பாய்ஸ்?